வலது கொண்டையும் பொன்னாலே.
ஏ வடக்கால நிக்கிற மந்த துறைக்கு வலது கொண்டையும் பொன்னாளு.
நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
கட்டி போல வழங்க எங்கே வண்ணன் வெட்டி நின்னறிய.
ஏ வட்டா கத்தி பல பழங்க அங்கே வண்ணண்டு வெட்டி நின்னறிய.
எட்டில் அடங்காத உங்க கூட எங்கே என்ன துணையாத சாபத்தாலே.
ஏ எட்டில் அடங்காத உங்க கூட அங்க என்ன தொலையாத சாவத்தல.
எட்டில் அடங்காத உங்க கூட எங்கே என்ன குறையாத சாபத்தாலே.
ஏ எட்டில் அடங்காத உங்க கூட அங்க என்ன தொலையாத சாவத்தல.
சாபத்தலையிலே கட்டி வைக்க அந்த கன மரமேறி கல்லறக்க.
ஏ சாவத்தலையில வத்தி வச்சு உங்க சன மரமேறி கல்லறக்க.
கல்லு மயக்கம் கடு மயக்கம் கொண்டு கத்தி திரும்புது பாருங்கம்மா.
ஏ கல்லு மயக்கங்கடு மயக்கம் கொண்ட கத்தி திரும்புது பாருங்கம்மா.
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
தன்னே என்றுதான் சொல்லுங்களே உங்கள் நாவுக்கு சக்கரை நான் தாரே.
ஏ தன்னன என்று தான் சொல்லுங்களே உங்க நாவுக்கு சக்கர நான் தாரே.
இன்னொரு முறை தான் சொல்லுங்களே நல்ல ஏகாந்தமான இளவட்டங்கள்.
ஏ இன்னொரு முறை தான் சொல்லுங்களே நல்ல ஏகாந்தமான இளவட்டங்கள்.
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஊருக்கு மேற்க ஊரடிச்சங்காய ஓடி போடாருமான் தாமரைப்பு.
ஊருக்கு மேற்க ஊரணி செங்காயம் ஓடி படருமா தாமரப்பு.
ஊருக்கு மேற்க ஊரடிச்சங்காய ஓடி போடாருமான் தாமரைப்பு.
ஊருக்கு மேற்க ஊரணி செங்காயம் ஓடி படருமா தாமரப்பு.
தாமரை பூவிலே தங்கி விளையாடும் தங்க கிளி போல முத்தாளம்மா.
ஏ தாம பயில தங்கி விளையாடும் தங்க கிளி போல முத்தாளம்மா.
தாமரை பூவிலே தங்கி விளையாடும் தங்க கிளி போல மங்கையம்மா.
ஏ தாமரப்பூவில தங்கி விளையாடும் தங்க கிளி போல முத்தாளம்மா.
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஊருக்கு மேற்கே ஒத்த பீலாமரம் ஒரு தீவுக்கில வாழருமே.
ஏ ஊருக்கு மேற்கே ஒத்த பீலா மரம் ஒருத்தி வீட்டில வளருமே.
பால் எருமையை ஒட்டி தர சொல்லி பந்தயம் போடுற மந்தையம்மா.
அந்த பாலருமைய ஓட்டி தர சொல்லி பந்தயம் போடுற மந்தையம்மா.
பால் எருமையை ஓட்டி வர சொல்லி பந்தயம் போடுறா மந்தையம்மா.
ஏ வாழருமைய ஒட்டி வர சொல்லி வந்த எம்போடு முத்தாலம்மா.
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
எங்க வெட்டி தேங்க நாறு விட்டு தென்னம்பாலே வெட்டி சொல்லு மாவுடிச்சு.
ஏதெங்க வட்டி தங்க நறுருச்சு தென்னம்பால வெட்டி துள்ளி மாவிடுச்சு.
எங்க உடைக்கவே தன்னிங்க இருக்கவே தெப்ப கூட ரெண்டும் தத்தளிக்க.
ஏதங்க ஓடைக்கவே தன்னிந்தரிக்கவே தெப்ப கோல ரெண்டு தத்தளிக்க.
தெப்ப குளத்துக்கு நீரோடு அங்க தெருவல்ல வாழை மீனேற.
ஏதப்ப கோலத்துக்கு நீரோட அந்த தெருவல்ல வரால மீனேற.
தெப்ப குளத்துக்கு நீரோடு அங்க தெருவல்ல வாழை மீனேற.
ஏதப்ப கோலத்துக்கு நீரோட அந்த தெருவல்ல வரால மீனேற.
மதுரை மீனாட்சி மாயவர் தங்கச்சி எப்ப வருவார தெப்பம் பார்க்க.
ஏ மதுரை மீனாட்சி மாயவர் தங்கச்சி எப்ப வருவாள் அந்த பார்க்க.
மதுரை மீனாட்சி மாயவர் தங்கச்சி எப்ப வருவார தெப்பம் பார்க்க.
மருதரிசி மருதரிசி. ஏ
மருத மீனாட்சி மாயவர் தங்கச்சி எப்ப வருவாளாம் தெப்பம் பார்க்க.
நானே நானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
வச்சரிசியம் பவானி சம்பவம் பார்த்த இடமெல்லாம் பொங்க கூட.
வச்சரிசி அம்பாவனி சம்பாவம் பார்த்த இடமெல்லாம் பொங்க பானை.
வச்சரிசியம் பவானி சம்பவம் பார்த்த இடமெல்லாம் பொங்க கூட.
வச்சரிசி அம்பாவனி சம்பாளம் பார்த்த இடமெல்லாம் பொங்க கூட.
பொன்னி அரிசியம் புதுப்பனையா பொற்ற முழுவதும் பொங்க கூட.
பொன்னி அரிசி புது பானையாம் பொட்ட முழுவதும் பொங்க கூட.
பொன்னி அரிசியம் புதுப்பனையா பொற்ற முழுவதும் பொங்க கூட.
பொன்னி அரிசி புது பானையாம் பொட்ட முழுவதும் பொங்க கூட.
நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
வளவ கூட்டிமான பரப்பி நல்ல வாழப்பு கொண்டு வீதி சொனத்தி.
ஏ வளவ கூட்டி மணல் பரப்பு எங்கு வளப்பு கொண்டு வீணர் கணத்தி.
வளவு இருக்கிற சிங்காரத்தை வந்து வரடி மந்தையம்மா.
வளவு இருக்கிற சிங்கரத்தான் வந்து வரடி முத்தலம்மா.
தெருவ கூட்டிமான பரப்பி நல்ல தென்னம்பு கொண்டு வீதி சொனத்தி.
ஏதெருவ கூட்டி மணல் பரப்பி எங்கு தென்னம்பு கொண்டு வீரு துணத்தி.
தெருவு இருக்கிற சிங்காரத்தை திரும்பி பாரடி மந்தையம்மா.
ஏதெருவு இருக்கிற சிங்கரத்தான் திரும்பி பாரடி முத்தலம்மா.
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
வாழைய வெட்டில கூரை நறுக்கில மல்லிகை பூவாழை பந்தலிட்டு.
ஏ வாழைய வெட்டில தூர நறுக்கில மல்லிகை பந்தாலே வந்தலிட்டு.
வாழைய வெட்டில கூரை நறுக்கில மல்லிகை பூவாழை பந்தலிட்டு.
ஏ வாழைய வெட்டில தூர நறுக்கில மல்லிகை பூவாலே வந்தலிட்டு.
பந்தலுக்கு கீழே பொண்ணு மாலை நாச்சி பாரி போறத பாருங்களே.
ஏ வந்தவை கூட்டில பொண்ணு மாலை நாச்சி பாரி போறத பாருங்களே.
பந்தலுக்கு கீழே பொண்ணு மாலை நாச்சி பாரி போறத பாருங்களே.
ஏ பந்தலுக்கு இல்லைங்க பொண்ணு மாலை நாச்சி பாரி போறத பாருங்களே.
தேங்காய் வெட்டி தேங்காய் நார் உரிச்சு தென்னம்பாலை வெட்டி தெள்ளு மாவெடுத்து.
ஏ தேங்காய் வெட்டி தேங்காய் நார் உரிச்சு தென்னம்பால வெட்டி தூளி மாவிடுச்சு.
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
ஏ தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
சின்ன கிணத்தில நீராடி அம்மா சிங்காரப்பட்டு வெளுத்துடுத்தி.
ஏ சின்ன கிணத்தில நீராடி எம்மா சின்னகரப்பட்டு வெளுத்துடுத்தி.
சின்ன கிணத்தில நீராடி முத்தாலம்மா சிங்காரப்பட்டு வெளுத்துடுத்தி.
ஏ சின்ன கிணத்தில நீராடி முத்தாலம்மா சிங்காரப்பட்டு வெளுத்துடுத்தி.
கோயில் கிணத்தில நீராடி அம்மா கொள்ளைகள் பட்டு வெளுத்துடுத்தி.
ஏ கோழி கிணத்தில நீராடி அம்மா கொள்ளைகால் பட்டு வெளுத்துடுத்தி.
கோயில் கிணத்தில நீராடி அம்மா கொள்ளைகள் பட்டு வெளுத்துடுத்தி.
ஏ கோழி கிணத்தில நீராடி அம்மா கொள்ளைகால் பட்டு வெளுத்துடுத்தி.
காவேரி தண்ணியில் நீராடி அம்மா காஞ்சி பட்டு வெளுத்துடுத்தி.
ஏ காவேரி தண்ணியில் நீராடி அம்மா காஞ்சி பட்டு வெளுத்துடுத்தி.
நாலு கிணத்தில நீராடி அம்மா நயவன பட்டு வெளுத்துடுத்தி.
நாலி கிணத்தில நீராடி அம்மா நயமான பட்டு வெளுத்துடுத்தி.
நடந்து வராளா நம்ம முத்தாளம்மா நாலாள் குலவை போடுங்கம்மா.
நடந்து வராளா நம்ம முத்தாளுக்கு நாலாள் குலவை போடுங்கம்மா.
நடந்து வர.
நடந்து வாராளா நம்ம முத்தாளுக்கு நாலாள் குலவை போடுங்கம்மா. நடந்து வாராளா நம்ம மலநாச்சி நாலாள் குலவை போடுங்கம்மா.
வணக்கம் மாமா, திரும்பி சாமி கும்பிடுங்க.